Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்குறது softy collections. So digital பிரிண்டில் softy collection ஆயிரத்தி அஞ்சு ரூபாய்க்கு இருக்கக்கூடிய அவைலபிள் கலர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா லாவெண்டர் இருக்குது, இந்த மாதிரி டபுள் டோன்டு சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாமே கான்ட்ராஸ்ட் பேட்டர்ன் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கு பார்க்கலாம். ஆனால் இந்த சாரீ காட்டுங்க. ஸோ என்னோட ஃபேவரட் இப்போ அந்த லாவெண்டர்லேருந்து நான் உங்களுக்கு ஆரம்பிக்கிறேன். இந்த வீடியோவில் எனக்கு பிடிச்ச சாரீ இதுதாங்க. உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ லாவெண்டர் பேக்ரவுண்டில் பார்டர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பட்டு மாதிரி ஜரி வித் ஒரு லாவெண்டரோட காம்பினேஷனில் உங்களுக்கு முந்தானை வந்துடுது. ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுதான் ப்ளவுஸு.
சாரி டிசைன்.
சாரீ உள்ளே வரக்கூடிய டிசைன் இது. ஒரு மாதிரி பாந்தினி டிசைன் உங்களுக்கு சாரீ ஃபுல்லாமே கொடுத்துருக்காங்க. டபுள் சைடு பார்டர் வந்துடுது. ஸோ இந்த சாரீ தான் என்னோட ஃபேவரட். உங்களுக்கு இந்த சா வீடியோவில் எந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆ, நாலு கலர், நாலு கலர், அவ்வளோதான். நாலு நாலு தான் வரும், நாற்பது வராது கலரு.
சாரீ ஃபுல்லாமே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாஃப்டியான கலெக்ஷன்ஸ்.
நிறைய காட்டும்போது கலர் எல்லாம் கலந்து வரும்.
ஸோ நீங்கள் வந்து ட்ரெண்டியான ஒரு டிசைனாக இருக்குது. ஸோ நீங்கள் ப்ளீட்ஸ் எடுத்தும் வியர் பண்ணிக்கலாம், இல்லை ஃப்ளோட்டிங் விட்டும் வியர் பண்ணிக்கலாம் இந்த சாரீ கலெக்ஷன் பொறுத்த வரைக்கும்.
சில்க் காட்டன் எல்லாம் இங்கே சார் லாஸ்ட்டு. இது பாந்தினி டிசைன் இப்படி தான் வரும். வேற வேற டிசைன் வேற வேற பிக்சர் வரும்.
ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கிறது பாந்தினி டிசைனில் இருக்கக்கூடிய softy collections.
ஆ, இது பாந்தினி டிசைன்.
இல்லை சாஃப்ட் அண்ட் ஸ்மூதனாக இருக்கும் இந்த சாரீ நம்ம வியர் பண்ணுறதுக்கு.
ஆயிரத்தி அஞ்சு அஞ்சு. இது சாஃப்ட் சில்க்.
ஸோ அடுத்த கலர் பார்க்கலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு டபுள் கலர் காம்பினேஷனில் இருக்குது பாருங்கள்.
அந்தந்த கவுண்டரில் அந்த வேற வேற கவுண்டரில் வேற வேற கலர் வரும்.
ஸோ இது முந்தான.
இதான் ப்ளவுஸ் ஜாக்கெட்.
ஸோ இது வந்து ப்ளவுஸு. ஓகேண்ணா, ப்ளவுஸுக்கு உங்களுக்கு மேட்சப் ஆகிற மாதிரி டபுள் சைடு பார்டர் வந்துடுது. ஸோ இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து முந்தான.
எண்ணூறுரூவா.
ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்குற இந்த கலெக்ஷன்ஸில் நாலே நாலு கலர்ஸ் தாங்க அவைலபிளாக இருக்குது.
ஆறுநூறு எல்லாமே ஆறு முப்பது அளவு எல்லாத்துலேயும் ஆறு முப்பது தான்.
ஸோ எனக்கு பிடிச்சது இந்த லாவெண்டர் தான், எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஸோ இதை நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இன்னும் வந்து டபுள் காம்பினேஷன், டபுள் கலர் காம்பினேஷனில் சாரீ கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது.
இப்படாங்க இப்படாங்க
ஸோ அடுத்து பிங்க் காம்பினேஷனில் இந்த சாரீ பார்க்கலாம். ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கும் போதே வந்து உப்படா கலெக்ஷன்ஸ் ஏற்கனவே நம்ம பார்த்துருந்தது கஸ்டமர் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் இப்போ நம்ம பார்க்கலாம்.
வரேன்.
இது முந்தானி,
ஸோ இது வந்து முந்தான சாரி உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன்.
முந்தானி
இது ஏற்கனவே போட்டேனே.
போட்டீங்க. அதுதான் காமி
ஸோ அது கஸ்டமர் பார்த்துட்டு இருக்காங்கன்னு காட்டுறேன்.
ஆ போட்டால் பாருங்க. அரை நேரம் பிள்ளைங்க கட்டிக்கலாம், அந்த பிள்ளை டிசைன் வரும். அரை நேரம் மேலே டிசைனு கீழே பிள்ளைங்க கட்டிக்கலாம். ஆமாம், தலை மாற்றி கட்டிக்க வேண்டியது.
ஸோ நம்ம அந்த மாதிரி மாற்றி கட்டிக்கலாம். உல்டா உப்படா சில்க் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இதில் என்ன கலர்ஸ்ண்ணே இப்போ அவைலபிளாக இருக்குது? எடுத்து வச்சுருக்கேன்.
ஆயிரத்தி நூற்றி இருபது.
வெயிட் வந்துடும்.
அது வேற, இது வேற. ஆ அதான் அதான். ஆ
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது வந்து பாந்தினி டிசைன்லேயே இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கேன். எனக்கு இந்த லாவெண்டர் பிடிச்சிருக்குன்னு. ஸோ அதுலேயே லாவெண்டர் வித் இது வந்து dark lavender with light shade மாதிரி வருது. இதில் வந்து இந்த சாண்டில் கலர் பார்டர் முந்தான ப்ளவுஸ் வந்துடுது. லாவெண்டரில் வந்து சாரீ பேக்ரவுண்ட் ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த டிசைன் கொடுத்துருக்காங்க.
இல்லை, உள்ள லாஸ்ட் சாப்பிட்டு ஜாக்கெட்.
ஸோ இது வந்து ப்ளவுஸு பார்டருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி. ஸோ பாந்தினி டிசைனில் இருக்கக்கூடிய softy collections நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள்.
இது வந்து ரெண்டு முந்தானி வரும். உல்டாவாக கட்டிக்கலாம்.
ஸோ பாந்தினி டிசைனில் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் இந்த சாரீ கலெக்ஷன். ஸோ இந்த நம்ம சாரீ பார்த்துட்டு இருக்கும் போதே கஸ்டமர்ஸ் வந்துட்டாங்க அப்படின்னால வேறு கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்டு திருப்பி நம்ம அந்த பாந்தினி பார்க்க வந்திருக்கோம். ஸோ இந்த சாரீ உங்களுக்கு ஆயிரத்தி அஞ்சு ரூபாய் இருக்கக்கூடிய சாரீ தாங்க. ஸோ இது வந்து முந்தான
இது ஆயிரத்தி அஞ்சு.
சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி பாந்தினி டிசைன் வருது. ஸோ ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி பிங்க் ஷிம்மரி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த லாவெண்டர் மாதிரியே இந்த பிங்க்கும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ், பாந்தினி லுக்கில் இருக்கக்கூடிய softy collections தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த ப்ளூ பார்த்துட்டோமானே. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு சாரீ இன்னொரு புது அரைவல்ஸோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.